பூட்டை உடைத்து வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய போவதில்லை, நம் காதல் பொக்கிஷம் உன்னிடம் இருந்தாலும் என்னிடம் இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி. இது எவ்வளவோ மனிதர்களை சந்தித்தும் பேசியும் யாரோ ஒருவருக்கு மட்டும் அடிமைப்பட்டு போகிறோம். அதாவது இதுல இருந்த சில கவிதை வரிகள் வந்து கொஞ்சம் கிளீஷேவா யூஸ்வலா இருக்கிற மாதிரி, எப்பவுமே சொல்ற விஷயத்த சொல்ற மாதிரி இருந்தது. பட் நிறைய கவிதைகள் வளவலா கொலக்கொலன்னு பேசி இந்த புக்குக்கு இன்ட்ரோ கொடுக்குற பேர் வழி அப்படின்னு நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. ஏன்னா இது என்னுடைய 10வது கவிதை தொகுப்பு வாசிப்பு. Mudindhapin thodanginen அப்படிங்கிற இந்த புக்கை Rajesh Balakrishnan அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இதை வந்து Zhagarachiragu padhippagam வந்து பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. இந்த இதில் கூட பார்த்தீங்கன்னா நான் எழுதி வச்சிருப்பேன், வாவ் ஆக்சுவலி கிரேட் அப்படின்னு சொல்லி. இது வந்து நான் அப்படியே படிக்கிறேன். என்னடா கிளீஷேவா இருக்கா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணினாலும் எல்லாமே அட்டகாசம் அப்படின்னு. ஏன்னா என்னுடைய என்ன சொல்றது, அதே மாதிரி எனக்கு இந்த வரி படிச்சப்போ 90s kids பரிதாபங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த புக்ல சரியா 100 கவிதைகள் இருக்கு. அம்மாவை பத்தி, வறுமையை பத்தி, சாதியை பத்தி, வன்புணர்வை பத்தி, அப்புறம் 90s kids பரிதாபங்கள் பத்தி, காதலை பத்தி, காதல் தோல்வியை பத்தி. அப்படி புக்ல வந்து எனக்கு படிச்சப்போ இது நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டா போதுமே, இது நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டா போதுமே அப்படிங்கிற மாதிரி நிறைய வரிகள் இருந்தது. பசித்த குழந்தைக்கு முன் தலை குனிந்து தான் செல்கிறது, ருசிக்கு பின் வீசும் உணவின் வாசம் அப்படின்னு. அதாவது இதுல வந்து வேர்ட் பிளே எல்லாம் கூட சில கவிதைகள்ல பண்ணியிருக்காரு. பாத்தீங்கன்னா இது நிறைய வாட்டி ஆல்ரெடி பேசப்பட்ட விஷயம் தான், கேள்விப்பட்ட விஷயம் தான் அப்படின்னாலும் அந்த வார்த்தை அமைப்பு வந்து ரியாலிட்டியை வந்து ரொம்ப நல்லா பேசியிருந்தாரு. நீ எனக்கு சொந்தமாகாமல் இருப்பதாலோ என்னவோ என் இதயத்தில் உனக்கு அவ்வளவு அழகு அப்படின்னு. இன்னொன்னு, ஏமாற்றங்கள், துரோகங்கள், அனுபவங்கள், இழப்புகள் எல்லாம் கிடைத்து விட்டது, இனி தேவை புரிதல் மட்டுமே அப்படின்னு. என் மௌனம் கோபமோ பகையோ அல்ல, வார்த்தைகளை கொண்டு கீழே தள்ள. இந்த வரியை மட்டும் எல்லாருமே உணர்ந்துட்டாங்க அப்படின்னா ஆசிட் அட்டாக்ஸ், ரேப், இந்த மாதிரியான கொடூரமான பெண்களுக்கு எதிரான விஷயங்கள்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இன்னொன்னு, அருமையான காதல் தோல்வியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வறுமையை பத்தியும் இல்லாத மக்களை பத்தியும் கூட நிறைய வரிகள் எழுதியிருக்காரு இதுல. பசியை சமமாக கொடுத்தவன் உணவை சமமாக பங்கிட மறந்து விட்டான் அப்படின்னு. உணர்வுகளை மதிக்க தெரிந்த பின் தான் என்னை நானே மதிக்கிறேன் உயர்ந்தவனாக அப்படின்னு. தோற்றுதான் போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தது படிக்கிறப்போ. காதல் தோல்விக்காக எழுதியிருந்தாரு. சில விஷயங்கள் வந்து கிளீஷேவாகவும் யூஸ்வலாகவும் இது நிறைய இடத்துல கேள்விப்பட்ட மாதிரி இருந்தாலும் அப்படின்னா, ஆனா அதை கூட என்னை என்ன வேணா பண்ணலாம், அந்த அளவுக்கு நான் உன்னை விரும்புறேன், நான் உனக்கு, அதாவது படத்துல கேட்கிற என்ன பண்ணாலும் நம்ம மன்னிச்சிடுவோம், அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட தான் நடக்குது. ஸோ ஆக்சுவலா இது வந்து கொஞ்சம் குவைட் கான்ட்ரடிக்டரியாகவும் எனக்கு தோணுச்சு. ஒரு விதத்துல வந்து யாராவது ஒருத்தங்களை ஏதாவது ஒரு இடத்துல பாதிக்கும், இல்லை சில விஷயங்களை ஞாபகப்படுத்தும், சில விஷயங்களை மறக்க வைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷனாக இருந்தது. இது வந்து இந்த ஆத்தருக்கு முதல் புத்தகம் அப்படிங்கிறது நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்க இல்லை உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அதை பார்த்துட்டு உங்களுடைய பிடிச்ச வரியை வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து வாசிப்போம். பாய்.